தி.மு.க ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட விவசாயிகளுக்கு எதிரான மீத்தேன் திட்டத்திற்கான அரசாணையை ஆராய்ந்து அத்திட்டத்தை தடுத்து நிறுத்தியது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாதான் என சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டது. சட்டப்பேரவையில் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் மீத்தேன் திட்டம் குறித்து தெரிவித்த தவறான தகவலுக்கு மறுப்பு தெரிவித்து பதிலளித்து பேசிய அமைச்சர் திரு பி தங்கமணி, விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் மீத்தேன் திட்டத்திற்கு தி.மு.க ஆட்சியில் அரசாணை வெளியிடப்பட்டதாகவும் அதனை ஆராய்ந்து அத்திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறுத்தி வைத்ததாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கூறியதில் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது தாங்கள் தான் என்பது நீங்களே ஒத்துக்கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு பின்னால் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் என்னென்ன கண்டிஷன்கள் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்துதான் மாண்புமிகு அம்மா அவர்கள் இது மக்களுக்கு எதிர்ப்பானது என்பதை உடனடியாக கைவிட வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் கைவிட்டிருக்கின்றார் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.